வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் ஆடி மாதம் எப்படி உருவானது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் வீடியோக்குள் போகலாம். ஏன் ஆடி மாதம் உருவானது, ஆடி மாதம் ஏன் நிறைய தெய்வங்களை நாம் வழிபாடு செய்கிறோம் என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஆடி மாதத்தில் தேவர்கள் எல்லாம் உறங்கக்கூடிய காலம் என்று சொல்லப்படுகிறது. அதனால் தீய சக்திகள் நம்மளை தாக்காமல் இருப்பதற்காக நாம் எந்நேரமும் தெய்வ சிந்தனையிலேயே இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலேயே ஆடி மாதம் அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த பெயர் எப்படி உருவானது, இந்த மாதம் எப்படி வழக்கத்துக்குள் வந்தது என்பதையெல்லாம் முழுமையாக பார்க்கலாம். முற்காலத்தில் பிருங்க முனிவர் கைலாசத்துக்கு சென்று சிவபெருமானை பூஜை செய்வதற்காக சென்றிருக்கிறார். அப்பொழுது சிவபெருமானை மட்டும் சுற்றி வந்து வணங்கிவிட்டு அருகிலிருந்து பார்வதி அம்மனை வணங்காமல் திரும்பி வந்திருக்கிறார். அப்படி சிவபெருமானை கும்பிட்டால் மட்டும் போதும், அவருடைய அருள் பெற்றால் மட்டும் போதும், சக்தி தேவியினுடைய அருள் எனக்கு தேவையில்லை அப்படி என்று பிருங்க முனிவருக்கு ஒரு ஆணவம் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதை சிவபெருமானும் பார்வதி தாயை தன் பக்தன் ஒருவன் இப்படி அவமதிக்கிறாரே அப்படி என்று சுட்டி காட்டாமல் விட்டுவிடுகிறார். இதனால் கோபமடைந்த பார்வதி தேவி அம்மாள் சிவபெருமானின் இடது பக்கத்தில் சரிபாதி தனக்கு வேண்டும், அப்படி கிடைத்தால் வருங்காலத்தில் இந்த பிருங்க முனிவராகட்டும் இவரை போல ஆணவம் பிடித்த முனிவர்களாகட்டும் சக்தி தேவியை கும்பிடாமல் சிவபெருமானை வலம் வந்து கும்பிட முடியாது, அப்படி இந்த உலகத்திற்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமானிடம் கோபித்து கொண்டு பூலோகத்திற்கு தவம் செய்வதற்காக தாயார் வந்து விடுகிறார். இந்த சமயத்தில் இந்த கதையில் முக்கியமாக ஒரு திருப்பம் நடக்கப் போகிறது. தேவலோகத்தில் ஆடி என்று சொல்லக்கூடிய பெயரில் ஒரு தேவதை பெண் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு சிவபெருமானின் மீது அலாதி பிரியமும் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு நொடியிலாவது சிவபெருமானுடைய அன்பிற்கு ஆர்த்தியப்பட்டவராக நாம் வாழ்ந்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார் அந்த தேவதை. இப்படி பார்வதி தேவி கைலாசத்தில் இருந்து கோபித்து கொண்டு பூலோகத்திற்கு தவம் செய்ய வந்துவிட்டார்கள் என்பதை இந்த தேவலோகத்து கன்னி தெரிந்து கொண்டு இதுதான் நாம் சிவபெருமானை நெருங்குவதற்கு சரியான சமயம் என்று புரிஞ்சு கொள்கிறார். ஆனால் அந்த ஆடி வெள்ளி கைலாசநாதர் கோட்டையை தாண்டி, நந்திய பெருமான் காவலை தாண்டி, சிவபூதகணங்களின் காவலை தாண்டி, இப்படி நிறைய காவல்களை தாண்டி சிவபெருமானை நெருங்குவது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சமயத்தில் இந்திரன் முதலாக பிரம்மன் முதற்கொண்டு ஏகப்பட்ட தேவர்கள் கைலாசநாதர் கோட்டையில் வெளியில் நின்று நந்திய பெருமானினுடைய அனுமதிக்கும் உத்தரவிற்குமாக காத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. நந்திய பெருமான் கதவை திறந்தால்தான் சிவபெருமானை பார்க்க முடியும். இப்படி தேவாதி தேவர்களுக்கெல்லாம் அந்த கோட்டைக்குள் செல்வதற்கு இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கிற பொழுது ஒரு சாதாரண தேவலோகத்துக்கண்ணு எப்படி சிவபெருமான் நெருங்க முடியும் என்று பார்த்தால், அவர் பாம்பினுடைய உருவத்தை எடுத்துக்கிட்டு அந்த கோட்டைக்குள் சென்று விடுகிறார். கோட்டைக்குள் சென்றதும் சிவபெருமானை நெருங்கி செல்ல ஆரம்பிக்கிறார். அப்படி செல்லும் பொழுது பார்வதி தேவியினுடைய உருவத்திற்கு தன்னை மாற்றிக்கொண்டு சிவபெருமானை அணுகி செல்ல ஆரம்பிக்கிறார். சிவபெருமானுக்கு கோபித்து கொண்டு பூமிக்கு தவம் செய்ய சென்ற பார்வதி தேவி ஒருவேளை மனம் மாறி வந்துவிட்டாரோ என்று நினைத்து கொண்டு நெருங்கி வர பார்க்கிறார். ஆனால் பார்வதி தேவியினுடைய உருவத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் நெருங்கி வர வர ஒரு கசப்பு சுவையானது அவருக்கு உணர ஆரம்பிக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதில் சிவபெருமான் தன்னுடைய ஞான திருஷ்டியில் பார்வதி தேவியை பூமியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். அப்படியெனில் இங்கு வந்திருக்கக்கூடிய வேறு ஒரு பெண் என்று புரிந்து கொள்கிறார். பிறகு தன்னுடைய சூலாயுதத்தை எடுத்துக்கொண்டு அந்த பெண்ணை நோக்கி வதம் செய்ய கிளம்புகிறார். அப்படி அவர் செல்லும் பொழுது சூலாயுதத்திலிருந்து வந்த நெருப்பு பொறிகள் இப்படி பார்வதி தேவியினுடைய உருவத்தில் இருக்கிற ஆடி மேல் பட்டு அவருடைய தீய குணங்கள் எல்லாம் அழிந்து விடுகிறது. அதே காலத்தில் சிவபெருமான் உன்னை எப்படி சக்தி தேவியினுடைய உருவத்திற்கு மாற்றிக்கொண்டு அவர் இல்லாத சமயத்தில் என்னை நெருங்கி வந்ததினால் நீ கசப்பு சுவையுடைய மரமாக இந்த பூமியிலே போய் பிறப்பாய் என்று சிவபெருமான் சாபத்தை விடுகிறார். உடனே அந்த ஆடி என்கிற இந்த பெண் அழுது வருந்தி சிவபெருமானிடம் அவர் மீது உள்ள பக்தியை சொல்லி, ஆண்டவா, உங்களுடைய கடைக்கண் பார்வை நேரடியாக ஒரு சமயத்திலாவது என் மீது பட்டுவிடாதோ என்று நினைத்துதான் இப்படி ஒரு தவறை செய்துவிட்டேன் என்று வருந்தி என்னை மன்னித்து விடுங்கள் என்றும் இதற்கான பிராயச்சித்தம் சொல்லுங்கள் என்றும் சாப விமோச்சனம் கொடுங்கள் என்றும் கேட்கும் பொழுது சிவபெருமான் அவளுக்காக மனம் இறங்கி, சரி, கொடுத்த சாபத்தின்படி நீ பூமியில் சென்று வேப்பமரமாக பிறந்தே தீருவாய். ஆனாலும் சக்தியை போல நீ மாறணும், சக்தியோட இடத்திற்கு நீ வரணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டதனால் சக்தியின் மேலே அம்மன் மேலே எப்படி பூலோகத்து மாந்தர்கள் எல்லாம் ஒரு பக்தியை வைத்திருப்பார்களோ அதே அளவு பக்தியும் மரியாதையும் வேப்பமரமான உனக்கு கிடைக்கும். என்னதான் கசப்பு சுவையுடைய மரமாக நீ இருந்தாலும் உன்னிடம் எத்தனையோ நோய் தீர்க்கும் மருத்துவ குணம் இருக்கும். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு அம்மன் கோவிலாக இருந்தாலும் நீ இல்லாமல் அங்கு எந்த ஒரு திருவிழாவும் நடந்திராது அப்படின்னு பல வரங்களை சாபத்தில் இருந்தே ஆடிக்கு வரமாக மாற்றிய சிவபெருமான் அருள்பாலித்தார் அப்படின்று சொல்லப்படுகிறது.
இப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுதுங்க. ஆனால் இன்னொரு கதையும் சின்ன மாற்றங்களோடு சொல்லப்படுது. ஆடி அப்படின்னு சொல்லி அணுகி வந்தது பெண் கிடையாது. ஆடி என்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவன்தான் பாம்பு உருவத்தில் மாறி கைலாசநாதனுடைய கோவிலுக்கு சென்று சிவபெருமானை பார்வதி தாயினுடைய உருவத்தில் அணுகி சென்றதாகவும் அவனை அப்போது கட்டி அணைத்து இறுகி கசக்கி சிவபெருமான் கொன்று முடித்தார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி அவனை கொண்ட அந்த நாள் தான் ஆடி மாதம் என்று கொண்டாடப்படுகிறது என்று ஒரு கதை சொல்லப்படுகிறது. எது எப்படியோ தட்சிணாய புண்ணிய காலத்தினுடைய ஆரம்ப காலமான இந்த ஆடி மாதத்தில் தெய்வங்களையெல்லாம் நாம் வழிபடுவது ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லிட்டு சென்றிருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.